ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஒரு நாலு நாளாக வீடியோ போட முடியலங்க, அதுக்காகத்தான் இந்த பதிவு. மனசு கொஞ்சம் சரியில்லை. அதாவது என்ன ஆச்சுன்னா, மனசு சரியில்லாததுக்கு மற்றவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது உண்மை இல்லைங்க. நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் சரியில்லாமல் போகிறக்கும் நம்ம தான் காரணம். நிறைய பேர் போல்டாக இருக்கிறவங்களும் இருப்பீங்க. என்ன மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. என்னென்னா, உங்களுக்கு உங்கள் மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க எப்போவும். அப்படி சரியில்லாமல் போகும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. முடிஞ்சளவு உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஒரே இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாங்க. மற்றவங்களுக்காக நம்மளை நம்ம இழக்க வேண்டாம். அதாவது நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த பதிவு. தினம் தினம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். முடிஞ்சளவு நம்ம அதிலிருந்து வெளிவரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.